புரொஃபஷனல் ஜாப்க்கு இத்தன பெர்சென்டேஜ் பேர் போகல அப்படின்னா, அவங்க எல்லாருமே அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, லேபர் ஜாப்க்கு தான் போவாங்க.
ம்.
லேபர் ஜாப்ல எவனுமே விசா குடுக்கலாம் ரெடியாவே இல்ல.
ம்.
குடுக்கவே மாட்டானுங்க.
ஓகே.
ஒரு ஆஃப் லைசென்ஸ் இல்ல வந்து ஒரு பெட்ரோல் பங்க்ல வேல பார்க்கிறது, இல்ல ரெஸ்டாரன்ட்ல வேல பார்க்கிறது, இல்ல ஏதோ ஒரு கடையில வேல பார்க்கிறது.
ம்.
எவனுமே உங்களுக்கு இது ஸ்பான்சர் பண்ணவே மாட்டானுங்க. சோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பிஎஸ்டபிள்யூ இருக்கிற வரைக்கும் வேல பார்த்துட்டு, அது முடிஞ்சோனே ஒரு ஓரளவு ஊர்ல செட்டிலா இருக்கவங்க ஊருக்கு போயிடுறானுங்க.
ம். ம்.
ஆனா இன்னும் சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஃப் லைசென்ஸ்ல போய் கிட்டத்தட்ட பதினாறு, பதினேழு லட்சம் குடுத்துட்டு காசு குடுத்து மறுபடியும் எகைன் நான் சொல்றது எகைன் பதினேழு லட்சத்துக்கிட்ட குடுத்துட்டு ஸ்பான்சர் விசா வாங்குறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட செலவு. ஏன்னா ஊருக்கு போனா புலிவால புடிச்ச மாரி ஆயிப்போச்சு. ரிட்டர்னும் போக முடியாது.
ஆமா.
ஏற- ஏகப்பட்ட கடன் இருக்கும்.
ஆ.
போய் அடைக்கணும். இங்க இருக்கணும் அப்படிங்கிறதுனால.
ம்.
நாப்பது லட்ச ரூபாய் கிட்ட கடன் வாங்கிட்டு வர்றவங்க, இந்த மூணு வருஷத்துல எவ்வளோ அடைச்சிருப்பாங்கன்னு நெனைக்கிறீங்க? வருஷத்துக்கு ஒரு லட்சம் கூட சம்பாதிக்க முடியாது இங்கெல்லாம். ஒரு லட்சம் சம்பாரிச்சாலும் கையில நிக்காது. ஏன்னா வாடகையே வந்து செவன் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ். இந்த இந்த ரூம்ல வந்து நைன் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் நான் இருக்கிற ரூம் வந்து. நைன் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ்னா ஒரு லட்ச ரூபாய் கிட்ட.
ம்.
அப்படி இருக்கும்போது, அடுத்து சாப்பாடு, டிராவல் இதுலயே வந்து மொத்த காசும் போயிரும்.
ம்.
மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாப்பதாயிரம், முப்பதாயிரம் தான் கையில நிக்கும்னு வைங்களேன். அத வச்சு அவன் எப்போ வந்து அந்த நாப்பது லட்ச ரூபாய் கடன அடைச்சு ஊருக்கு ரிட்டர்ன் வர முடியும்.
ம்.
அதனால அவன் போ முடியாதுங்கிற காரணத்தினால மேற்கொண்டு மறுபடியும் கடன் வாங்குறது. நாப்பது லட்ச ரூபாய் கடன் வாங்கி, இல்ல நுப்ப- இருபது லட்ச ரூபாய் கடன் வாங்கி மறுபடியும் அந்த விசா ஸ்பான்சர் கேர்டேக்கர்க்கு இல்ல வந்து ஏன்னா கேர்டேக்கர்க்கும் இங்க அதிக ஆள் எடுத்துட்டு இருக்கானுங்க. அதுக்கு ஆஃப் லைசென்ஸ் கிடைக்கும்.
ஆமா.
இந்த மாரி காசு குடுத்து வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறானுங்க. மறுபடியும் செலவாகுதுங்கிறதுக்காண்டி சொல்றேன். நெறைய பேருக்கு கிடைக்கிறதே இல்ல. இதுல ஒரு சிலர்லாம் இல்லீகலாவே இங்க தங்குற அளவுக்கு ஆயிருச்சு. இல்ல நான் போகல. அப்படியே இருந்துடுறேன் அப்படிங்கிற மாரி ஆஃப் லைசென்ஸ்லயே வொர்க் பண்ற மாரி.